தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைய தினம் இருபது ஆண்டுகளில் புதுக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய நிலம், மனசாட்சி, உண்மை, அவருடைய வாழ்க்கைப்பாடு என்கின்ற பல்வேறு கோணங்களில் அதை தனது கதையின் வழியாக ஆவணப்படுத்தி இருக்கக்கூடிய நம்மளுடைய உண்மையான முகங்களை எதிர்கால சந்ததிக்கு செல் சொல்லியிருக்கக்கூடிய கதை மாந்தர்களை நம்மோடு கூட உலாவுகின்ற கதை மாந்தர்களின் வழியாக புதுக்கோட்டையின் வரலாற்றை ஆவணப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த உண்மையின் சாட்சியாக இருக்கக்கூடிய நூறு கதைகளை பல்வேறு இதழ்களின் வாயிலாக பரிசுகள் பெற்று அதை தொகுத்து இன்று இருபது ஆண்டுகளின் வாழ்க்கையின் பாடுகளை இரண்டு தொகுப்புகளாக இன்று வெளியீடு வெளியிட்டு இருக்கும் அண்டனூர் சுரா நிகழ்விற்கு, சிறுகதை நூறு என்கின்ற இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் இந்த நிகழ்வை மிக நேர்த்தியாக ஒவ்வொரு கட்டத்திலையும் எதை எப்படி செய்ய வேண்டும், அரங்கம், அதே மாதிரி அழைப்புதல், நிகழ்ச்சி கட்டமைப்பு, வருகை தருவருடைய உத்தரவாதப்படுத்துதல் என்கின்ற எல்லா நிகழ்ச்சி போக்குகளையும் மிக திட்டமிட்டு இந்த நிகழ்விற்கு தலைமையுரை ஏற்க வந்திருக்கக்கூடிய கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
அதே போல இந்த பிரதிகளை இரண்டு தொகுப்புகளாக வந்திருக்கக்கூடிய இந்த தொகுப்புகளை முதல் தொகுப்பை வெளியிட்டு ஒரு சிறந்த பேருரை ஆற்ற இருக்கக்கூடிய கவிஞர் கவிதை பித்தன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அவர்கள் குறித்து உங்களுக்கு நல்ல அறிமுகம் இருக்கும் என்பதால் அடுத்த நிகழ்ச்சியாக முதல் பெரிய பிரதியை பெற வருகை தரும் இளவல் சின்னப்பா அவருடைய இளவல் அருண் சின்னப்பா அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போல எழிலுரை வழங்க வந்திருக்கக்கூடிய இரண்டாவது தொகுப்பை வெளியிட இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அறிமுகமான எழுத்தாளர் மரண ருசி கவிப்பித்தன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போல இரண்டாவது தொகுப்பை பெற வருகை தந்திருக்கக்கூடிய ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் முருகராஜ் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்விலே முன்னிலை வகிக்கக்கூடிய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மதிப்புறு தலைவர் பாரதி முற்றம் கவிஞர் அஜய்குமார் கோஸ் அவர்களையும், அதே போல எழுத்தாளர் எங்கள் மாநில குழு உறுப்பினர் மு சிவானந்தம் அவர்களையும், அதே போல தமிழ்ச் சங்கத்தினுடைய கருப்பையா அவர்களையும், இந்த நிகழ்விலே சிறந்த ஒரு கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ராசி பன்னீர்செல்வம் அவர்களையும், இந்த நிகழ்விலே கவிஞர் வருகை தர இருக்கின்ற ஸ்டாலின் சரவணன், சந்திரமோகன், அதே போல இந்த நூல் மதிப்புரை வழங்க வந்திருக்கக்கூடிய ஜோ டெய்சிராணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கூடுதலாக இந்த நிகழ்ச்சியிலே கடைசியாக நன்றியுரை சொல்ல இருக்கக்கூடிய நியூ செஞ்சுரி புக் ஹவுஸினுடைய மேலாளர் வெங்கடேஷ் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை மிக நேர்த்தியாக கரெக்டாக நேரம் போட்டு கட்டம் போட்டு தொகுத்து வழங்க இருக்கக்கூடிய கவிஞர், எழுத்தாளர், நல்ல அணுக்கமான கவிஞர் பீர் முகமது அவர்களையும், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் எங்களுடைய தமிழ்ச்சங்க செயலாளர் மகா சுந்தர் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண்டோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைத்து இலக்கிய உள்ளங்களையும் உங்களின் சார்பாக நியூ செஞ்சுரி புக்ஸ் தமிழ் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.